என் அன்பு குழந்தையே, வரும் ஞாயிற்றுக்கிழமை உன் கைகளால் எனக்கு நீ ஒரு பொருளை கொடுக்க வேண்டும். அப்படி நீ கொடுக்க வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? உன்னை ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற உன் பிரத்யங்கரா நான் வருகின்றேன். நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் உனக்காக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ என் கைகளில் கொடுத்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த பிரத்யங்கரா காரணமில்லாமல் உன்னிடத்தில் எதையும் கேட்டு நிற்பேனா என்ன? அம்மா, காரணத்தோடு தான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை நான் கேட்க வந்திருக்கின்றேன். உன்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற நீ எனக்கு இதனை கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம். என் பிள்ளையை, நீ ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் என்னால் இதனை செய்ய முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற வேளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தருகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க வல்லது. நீ எப்பொழுதும் என்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் நான் உன் முன்னால் நின்று உனக்கு நல்ல மாற்றத்தை நடத்தி கொடுக்கிறேன் அல்லவா? இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்லும் பொழுது அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் கொடுப்பது எல்லாம் எந்த அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறேன். என்ன நடந்தது என்று என் குழந்தை நீ எதற்கெடுத்தாலும் வருந்திக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களையும் நீ முழுமையாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன் பிரத்யங்கரா இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எந்த இன்னல்களும் உன்னை பெரிதாக சோதிக்காது. எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை மிக பெரிய அளவில் பாதிக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன் அம்மா நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த கவலைகளும் தேவையில்லை. உன் அம்மா நான் உன்னோடு பயணிக்கும் வரை உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் நிச்சயமாக ஒரு நொடி பொழுதிலும் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நான் நடத்துவதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். இனி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம். உன் பிரத்யங்கரா சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக கேள். அப்படி என்ன ஆபத்து தாயே எனக்கு வருகிறது என்று தானே என் பிள்ளை கேட்கின்றாய். உனக்கு வருகின்ற ஆபத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒருவருக்கு செய்த உதவியினால்தான் உன்னை தேடி வருகின்றது. என் பிள்ளையே, தேவையில்லாமல் இந்த மனிதர்களுக்கு நீ செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு நீ செய்த உதவிக்கு அவர்கள் உனக்கு நன்றி சொல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை. அவர்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை சோதிக்க நினைக்கிறார்கள். உதவியை பெறும் வரை அவர்களுக்கு எதுவும் தோன்றவில்லை. அந்த உதவியை பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் நிச்சயமாக மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இவது போன்ற மனிதர்களோடு நீ பழகிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை. உன்னோடு இந்த பிரத்யங்கரா பயணிக்கும் பொழுது என் பிள்ளை இனி எதை பற்றி யோசித்தும் நீ வருந்த வேண்டாம். அம்மா எதுவாக இருந்தாலும் உன்னிடத்தில் வெளிப்படையாகச் சொல்லி உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நான் சரியாக தெளிவுபடுத்தி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா அப்படி உன்னிடத்தில் பொன்னையும் பொருளையுமா அள்ளி கொடுக்கச் சொல்ல போகின்றேன். என் குழந்தையே, உன்னால் முடிந்த ஒரு விஷயம், அதை நீ எனக்கு கொடுத்தால் என்னுடைய மனதும் மகிழ்ச்சி அடைந்துவிடும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமையையும் என்னால் விரட்டி அடித்து விட முடியும். இந்த வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் நீ எண்ணி எண்ணி வருந்தி கொண்டிருந்தாயல்லவா? ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்காகத்தான் இன்று உன் பிரத்யங்கரா அதற்கான சரியான வழியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை நான் முடிவு செய்து விட்ட பிறகுதான் உன் முன்னால் வந்திருக்கிறேன்.
எதையுமே கடந்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன் பிரத்யங்கரா தன்னுடைய அன்பினால் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி மட்டும் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எந்த சூழ்நிலையையும் எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என் பிள்ளை எப்பொழுதும் கட்டுப்பட்டு உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு தான் பயணிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு ஒரு சிறு துன்பம் வந்தாலும் உன்னை விட அதிகமாக உன் அம்மா நான் வருத்தமடைகிறேன் அல்லவா? உனக்கு நல்லது நடக்க வேண்டும், எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்றுதானே நானும் ஓயாது பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்கின்ற இந்த பொருளை எனக்கு நீ கொடுக்க மாட்டாயா? சில குழந்தைகளின் இல்லத்தில் இந்த பிரத்யங்கராவினுடைய புகைப்படம் இல்லாமல் இருக்கலாம். அப்படியானால் அம்மா நான் யாரை வணங்குவது, யாருக்கு நான் இந்த பொருளை கொடுப்பது என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, நீ எதற்குமே கவலைப்படாதே. என்னை மனதார நினைத்து விட்டாலே போதும், அந்த இடத்தில் நான் நிச்சயமாக உன் முன்னால் வந்து நிற்பேன். உன் பிரத்யங்கராவிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள். நீ பத்து ரூபாய் கூட இதற்கு செலவு செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பொருளைத்தான் நான் உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கின்றேன். அது என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்காக வருகின்ற சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கு மேலும் மேலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நடக்கக்கூடாத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுதெல்லாம் நீ என்னை வணங்கினாய் அல்லவா? எப்படி வணங்கினாய்? அம்மாவை மனதார நினைத்தாய். பிரத்யங்கரா தேவியை, உன்னுடைய வலிமையை எனக்கு கொடு, எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் மீண்டு வரக்கூடிய நன்மையை எனக்கு கொடு, நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் அடைந்து விடக்கூடிய தன் நம்பிக்கையை எனக்கு கொடு என்றுதானே என் பிள்ளை என்னிடத்தில் கேட்டாய். அதனால் அம்மா எந்த இடத்தில் இருந்தாலும், நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் என்னை கையெடுத்து வணங்கிவிட்டால் போதும், நிச்சயமாக நான் உன்னை தேடி வந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த பிரித்யங்கராவிற்கு மிகவும் பிடித்தமான பொருள் மிளகாய் வத்தல். காய்ந்த மிளகாய் வத்தல் ஐந்தினை என் முன்னால் கொண்டு வைந்து நீ வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்திலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். இந்த பொருளை கொண்டு எனக்கு பிடித்த பொருளை என் பிள்ளை என் முன்னால் படைக்கும் பொழுது நிச்சயமாக எனக்கு மகிழ்ச்சி வந்துவிடும். எனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிடும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் எனக்கும் வரும், உனக்கும் வரும். உனக்கு எதை கொடுத்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயோ, எந்த சூழ்நிலைகள் உனக்கு ஆபத்தை கொடுக்கிறதோ எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து உன் வாழ்க்கையில் நான் அப்படியே நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எது சரி எது தவறு என்று நான் நிச்சயமாக உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாவற்றையும் நான் உனக்கே உனக்கானதாக என்றுமே சரி செய்து கொடுக்கும் நேரம் வந்து விட்டது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் என்றும் உனக்காக நான் நடத்தி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் உறுதியாக உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும். மிளகாய் வத்தலை இந்த தாயானவளுக்கு நீ கொடுத்து விட்டால் போதும். அம்மா பிள்ளையிடம் கேட்கும் பொழுதே எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கின்றது. என் பிள்ளை எனக்கு பிடித்ததை கொடுக்கப் போகிறதல்லவா? இந்த தாயானவளுக்கு ஆசைப்பட்டதை கொடுத்து தன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறதல்லவா? நிச்சயமாக என் குழந்தையை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நீ சந்தோஷமான ஒரு நிலைக்கு நிச்சயமாக உன்னை தயார்படுத்திக் கொள். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக என்னவென்று நடத்தி கொடுப்பேன். நான் இருந்து இந்த வாழ்க்கையின் உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக உனக்கு உறுதி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்னாலும் உன் மனதை நீ தயார்படுத்திக் கொள். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக என்னவென்று என் குழந்தை நீ உன்னை சரி செய்து கொள். இந்த பெத்தியங்கராவின் அன்பை பெற்றுவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் எந்த கவலைகளும் தேவையில்லை. உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் நான் நடத்தி தராமல் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக இந்த பிரத்யங்கரா எதற்காக வந்திருக்கிறாள் என்பது இப்பொழுதாவது புரிகின்றதா? உன்னை தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து நான் மீட்டெடுக்க நினைக்கின்றேன். உனக்கு வருகின்ற தேவையில்லாத சோதனைகளிலிருந்து உன் வாழ்க்கையை நான் காப்பாற்ற நினைக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ ஒருபோதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கட்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து தரட்டும். எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக நல்ல மனநிலையோடு பெற்றுக்கொண்டால் அதுவே போதும். இவையெல்லாமும் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ வேண்டி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையையும் கடந்து என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டிய நேரம் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை கலங்கி நிற்காதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நான் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பிரத்யங்கராவினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக கிடைக்கும். எந்த நிலையிலும் உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலகி நிற்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத கஷ்டங்களை எல்லாம் கடந்து நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு அதிசயங்களையும் இந்த வாழ்க்கையில் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றே சொல்லிவிடலாம். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.